Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC 2022 கேட்ட குரூப் 2 2Aவோட ப்ரிலிம்ஸ் கொஷின் பேப்பர் தமிழ் தான் பார்க்க போகிறோம். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 100 கொஷின்ஸ் இருக்கும். அந்த 100 கொஷின்ஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா குரூப் 2 2A exam வரதுனால இப்போ ஸ்டில் ஒரு 2011லேருந்து 2022 வரைக்கும் கேட்ட குரூப் 2 2Aவோட தமிழ் சீரியஸும் ஜிகே சீரியஸும் அடுத்து தொடர்ந்து வரும். ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. கொஷின்ஸ் எப்படி இருக்கும்னு தெரிஞ்சால் தான் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். தமிழ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் வந்து நமக்கு 10ஆம் வகுப்பு தரம் தான். ஜிகே வந்து பார்த்திங்கன்னா பட்டப்படிப்பு தரம், டிகிரி ஸ்டாண்டர்டில் வரும். அதனால் வந்து தமிழ் வந்து குரூப் 4 லெவலில் படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் குரூப் 2 2Aக்கு. ஜிகே மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம 10th 11th 12th புக்கில் இருக்கிற ஜிஎஸ் பார்த்துட்டு தென் வந்து நம்ம ஜென்ரலாக இருக்கிற ஜிகேவும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு அட்டன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழும் ஆப்டிடியூடும் வந்து மோர் ஆர்லெஸ் வந்து நமக்கு குரூப் 4ல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும் கொஷின்ஸ். ஓகேங்களா? இந்த தமிழ் இப்போ கொஷின் பேப்பர் பார்க்குறது நமக்கு 2022 கேட்ட குரூப் 2 2Aவோட தமிழ் கொஷின் 100 கொஷின்ஸ் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சீரீஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 இல்லைனா 6 வருஷம் group 2 2A question paper cover ஆகும். தமிழ் ஒரு 100 கொஷின்ஸ் வரும். அப்புறம் ஜிஎஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75 கொஷின் வரும். இது முடிஞ்ச பிறகு ஆப்டிடியூட் வந்து நம்ம ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லையும் இருந்து தனியாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது தமிழ் கொஷின். இது முடிஞ்ச பிறகு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2022 கேட்ட என்ன பண்ண போகிறோம், ஜிஎஸ் வந்து நம்ம எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போகிறோம். இது நம்ம பார்த்துடலாம். விழலுக்கு இறைத்த நீர் போல, முதல் வினா. விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் யாது? விழலுக்கு இறைத்த நீர் போல இவ்வுவமை விளக்கும் பொருள் பயனற்ற செயல். பயனற்ற செயல். அடுத்து உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். மடை திறந்த வெள்ளம் போல். மடை திறந்த வெள்ளம் போல் உவமையால் விளக்கப்பெறும் பொருள் தடையின்றி மிகுதியாக. தடையின்றி மிகுதியாக. அடுத்து தன்வினை பிறவினை செய்வினை செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். தன்வினை பிறவினை செய்வினை செயபாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுதுதல். கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. செயபாட்டு வினை வாக்கியம். செயபாட்டு வினை வாக்கியம். ஆல்ரெடி வந்து previous year question series group 4க்கு பார்த்தவங்களுக்கு தெரியும். நம்ம தன்வினை பிறவினை செய்வினை செயபாட்டு வினை இந்த இலக்கியங்கள்லாம் இலக்கணத்தில் வந்து நம்ம ஒவ்வொரு கொஷினுக்கும் நம்ம எக்ஸ்பிளனேஷன் வந்து நல்லா கொடுத்துருப்போம். அந்த கொஷின்ஸும் போயிட்டு பாருங்கள். 2011லேருந்து ஸ்டில் 2024 வரைக்கும் கேட்ட தமிழ் கொஷின் பேப்பர் வந்து நமக்கு பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஏன்னா நமக்கு குரூப் 2 2Aக்கும் வந்து 10th standard லெவலில் தான் சொல்கிறதுனால குரூப் 2 2A படிக்கிறவங்களும் அந்த கொஷின் பேப்பர் சீரியஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு கொஷினுமே வந்து இலக்கணம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் உரைநடையில் கேட்ட கூட கொஷின் கூட வந்து நமக்கு ரிப்பீட்டடாக ஆயிருந்தது. ஓகேங்களா? நீபவனம்னா கடம்பவனம்னு ஒரு கொஷின், அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அது வந்து இந்த குரூப் 4ல் கேட்டிருந்தாங்க. அதுவும் ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இது போல் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் கேட்ட கொஷினும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த 2024 குரூப் 4ல் வந்திருந்தது. இது போல் ப்ரீவியஸ் இயர் கொஷின் நம்ம பார்க்குறதுனால நமக்கு கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டட் ஆகும். இல்லைனா அதே மாடலில் கொஷின் இருக்கும், நமக்கு ஈஸியாக இருக்கும் எக்ஸாம் ஹாலில். கவிதாவால் உரை படிக்கப்பட்டது. இது செயபாட்டு வினை வாக்கியம். செய்வினை வாக்கியத்துக்கும் செயபாட்டு வினை வாக்கியத்துக்கும் நான் டிஃப்ரென்சியேஷன் சொல்லியிருப்பேன். செய்வினை வாக்கியம்னா செய்பவரை முன்னிறுத்தும், செயபாட்டு வினை வாக்கியம்னா ஒரு செயலை முன்னிறுத்தும். இப்போ கவிதாவால் உரை படிக்கப்பட்டது, இங்கே உரை வந்து படிக்கப்பட்டது. லாஸ்டில் ஷார்ட்டாக ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா படுபட்டது, பெரு பெற்றது, அப்புறம் ஆள் வரும். கவிதாவால், அவனால், இவனால்னு ஃபஸ்ட்டு அந்த ஃபஸ்ட்டு சொல்லோட ஆள் சேர்ந்து வரும். இப்படி நீங்கள் ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் செயபாட்டு வினை வாக்கியம். அடுத்து பாண்டியர்களின் கப்பற்படை தளம் கொற்கை. பாண்டியர்களின் கப்பற்படை தளம் கொற்கை. தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மணல் இலக்கண குறிப்பு தருக. தன்மை ப்ளஸ் மணல்னு பிரிக்கலாம், பண்பு தொகை. தன்மை ப்ளஸ் மணல்னு பிரிக்கலாம், பண்பு தொகை. அடுத்து ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. இடுகுறி பொது பெயர் காடு. இடுகுறி பொது பெயர் காடு. இடுகுறி சிறப்பு பெயர் பனை. காரண பொது பெயர் பறவை. காரண சிறப்பு பெயர் மரங்கொத்தி. இடுகுறி பெயருக்கும் காரண பெயருக்கும் என்ன டிஃப்ரென்சியேஷன்னா, இடுகுறி பெயர்னா நம் முன்னோர்கள் வந்து எந்த காரணமும் இல்லாமல் ஒரு குத்து மதிப்பாக, ஓகேங்களா, ஜென்ரலாக வச்ச பெயர் தான் வந்து இடுகுறி பெயர். எந்த ஒரு காரணமும் கருதாமல் வைத்த பெயர் தான் இடுகுறி பெயர். ஏதோ ஒரு காரணத்தை கொண்டு வச்ச பெயர் வந்து காரண பெயர். ஓகேங்களா? இப்போ பறவை வந்து பார்த்திங்கன்னா காரண பொது பெயர். பறவை பறப்பதனால் அதுக்கு பறவைன்னு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ காடு, மண், மலை இதெல்லாம் வந்து எந்த ஒரு காரணமும் கருதாமல் நம் முன்னோர்கள் வைத்த பெயர். அடுத்து பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. பண்பு பெயர் இடம்பெற்ற தொடரை கண்டறிக. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. உயிர்களிடத்தில் அன்பு காட்டு. சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குக.
சொற்களை சரியான வரிசைப்படுத்தி சொற்றொடராக்குக. குரூப் 4 தமிழுக்கும் குரூப் 2 தமிழுக்குமே கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் கொஷின். குரூப் 4 வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாருமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். குரூப் 2 தமிழுமே வந்து கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும் கொஷின்லாம், நல்லாயிருக்கும் கொஷின்லாம் கொஞ்சம். கடலையின் வேகம் மிக இன்று அதிகமாக உள்ளது. இது வந்து சொற்கள் வந்து மாறி மாறி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம ஒழுங்குபடுத்தி எழுதணும். இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. இன்று கடலலையின் வேகம் மிக அதிகமாக உள்ளது. சென்றான் வேர்ச்சொல் தருக. சென்றான் வேர்ச்சொல் தருக. செல். சென்றான் வேர்ச்சொல் செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் இகழ். மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் யாது? மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மேலே. மீ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் மேலே. நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. நா ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக. நாவு. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்க. அரை, சின்னரை வந்தா பாதி, பெரியரை வந்தா அரைதல். சின்னரை வந்தா பாதி, பெரியரை வந்தா அரைதல். அரை அரை. அறுவடை திருநாளுக்கு பொருந்தா சொல். அறுவடை திருநாளுக்கு பொருந்தா சொல் போகி. இதில் மகர சங்கராந்தி, லோரி, உத்தராயன் அதெல்லாம் வந்து அறுவடை திருநாளில் வெவ்வேறு ஸ்டேட்டில் வெவ்வேறு விதமாக அழைப்பாங்க. அதுதான் வந்து ஏபிடி. இதில் போகின்றது வேற. பொருந்தா வினைமரபை கண்டறிக. முறுக்கு உண்டார், முறுக்கு உண்டார், அம்பு எய்தார், ஆடை நெய்தார், தண்ணீர் குடித்தார். இதெல்லாம் சரியான வினைமரபு, பொருந்தும் வினைமரபு. முறுக்கு தின்னு வரணும், இங்கே முறுக்கு உண்டார்னு வந்திருக்கு. இது பொருந்தா வினைமரபு. எதிர்ச்சொல் மேதை பேதை. மேதை பேதை. மேதைனா அறிவாளி, பேதைனா அறிவிலர். 17வது வினா. புனையினும் புல்லென்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை தேர்வு செய்க. புனையிலும் புல் என்னும் நட்பு. இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் மேலான. புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் மேலான. புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. புத்துயிரூட்டி பிரித்தெழுதுக. புதுமை பிளஸ் உயிர் பிளஸ் ஊட்டி. புதுமை பிளஸ் உயிர் பிளஸ் ஊட்டி. சரியான மரபு தொடர் பொருள். ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. ஆகாய தாமரை இல்லாத ஒன்று. எண்ணி துணிக கருமம். இதில் கருமம் என்பதன் பொருள் செயல். எண்ணி துணிக கருமம். கருமம் என்பதன் பொருள் செயல். சைவ சமயக்குறவர்கள் எண்ணிக்கை 4. சைவ சமயக்குறவர்கள் எண்ணிக்கை 4.
சரியான கூற்றை தேர்வு செய்க. இதில் அனைத்துமே சரி. திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவாமூர். திருநாவுக்கரசர் பிறந்த ஊர் திருமுனைப்பாடி நாடு திருவாமூர். திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரால் அப்பர் என அழைக்கப்பட்டார். தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் அப்பர். அப்பர், தாண்டகவேந்தர், ஆளுடைய அரசு, வாகீசர் எல்லாமே திருநாவுக்கரசர் தான். அவரை நாவுக்கரசர்னு சொல்லுவாங்க, திருநாவுக்கரசர்னு சொல்லுவாங்க, அப்பர்னு சொல்லுவாங்க, தாண்டகவேந்தர்னு சொல்லுவாங்க. ஆளுடைய அரசு, வாகீசர் எல்லாமே திருநாவுக்கரசர் தான். இதில் அப்பர்னு திருநாவுக்கரசர் அழைத்தவர் மட்டும் திருஞான சம்பந்தர். இதில் அனைத்துமே சரி. 23வது வினா. பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல். பாரத தாயின் அடிமை துயரத்தை விளக்கும் பாரதியாரின் நூல் பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். அழகிய சொக்கநாதர் பிறந்த ஊர் தச்சநல்லூர். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். வியாசர் பாரதத்தை தழுவி எழுதப்பட்ட நூல் பாஞ்சாலி சபதம். காவடி சிந்தின் தந்தை அண்ணாமலையார். காவடி சிந்தின் தந்தை அண்ணாமலையார்.
குறுந்தொகையின் அடிவரையறை 4 to 8. குறுந்தொகையின் அடிவரையறை 4 to 8. 28வது வினா. தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? தண்டமிழ் ஆசான் என்று இளங்கோவடிகள் யாரை பாராட்டியுள்ளார்? சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார். பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. பொருத்தமான அருஞ்சொல் பொருள் கூறுக. பாசவர்னா வெற்றிலை விற்போர். பாசவர்னா வெற்றிலை விற்போர். பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமாலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதில் உங்களுக்கு ஒரு கொஷின், ஓகேங்களா? வெறுக்கைனா நெய்பவர்னு கொடுத்துருக்காங்க, ஓசுனர்னா செல்வம்னு கொடுத்துருக்காங்க, காருகர்னா எண்ணெய் விற்போர்னு கொடுத்துருக்காங்க. ஓசுனர்னா எண்ணெய் விற்போர். இதுக்கு வெறுக்கைக்கும் காருகருக்கும் என்னென்ன வரும்னு கரெக்டாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஆல்ரெடி படித்தவங்களுக்கு இதுக்கான மீனிங் தெரியும், ஒரு செய்யுளில் தான் வரும் இது. அடுத்து பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய மாமாலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. பொன்னும் துகிரும் முத்தும் மன்னிய பாமாலை பயந்த காமரு மணியும் என தொடங்கும் பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு.
கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாததை எழுதுக. கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமில்லாதது 10 பாட்டு தான். நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை எல்லாம் 8 தொகையில் வரும். 10 பாட்டில் 10 நூல் இருக்கும். இது வந்து இதில் சேராத ஒன்று நற்றிணை, பரிபாடல், கலித்தொகை. இது 3 8 தொகை நூலில் ஒன்றும். இது வந்து பார்த்திங்கன்னா 10 பாட்டும் 8 தொகையும் 17 மேற்கணக்கு நூல்கள், 17 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு 18 நூலும், 17 மேற்கணக்கு நூலில் ஒரு 18 நூலும் இருக்கும். அதில் 8 தொகை ஒரு 8 நூலும், 10 பாட்டு ஒரு 10 நூலும், மொத்தம் 18 நூலும் வந்து 17 மேற்கணக்கு நூல்கள். 17 கீழ்கணக்கு நூலில் வந்து பார்த்திங்கன்னா திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, முதுமொழி மாலை, இது போல் வந்து ஒரு 18 நூல் வரும். அடுத்து கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் நாலடியார். கல்வி அழகே அழகு என்றும் கல்வி கரையில கற்பவர் நாள் சில என்றும் கூறும் நூல் நாலடியார். பொன் திறந்து கொண்டு புகவா நல்கினாள் பழமொழி 400. இது வந்து இந்த பாடல் வரி வந்து பொன் திறந்து கொண்டு புகவா நல்கிலாள், இது வந்து பழமொழி 400. இதில் புகவா என்பதன் பொருள் உணவு. புகவா என்பதன் பொருள் உணவு. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயரினை கண்டறிக. முதுமொழி காஞ்சி என்ற நூலுக்கு வழங்கப்படும் வேறு பெயர் அறவுரை கோவை. அறவுரை கோவை. பொம்மல் என்பதன் பொருள் சோறு. பொம்மல் என்பதன் பொருள் சோறு. 36வது, திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர். ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீரே உகந்த தண்ணீர் இடைமலர்ந்த சுகந்த மணமலரே என்று இறைவனின் திருவடிகளை பாடியவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள். பாடல் அறிந்து பொருத்துக. காலை மாலை உலாவி நிதம். காலை மாலை உலாவி நிதம் கவிமணி மீதுன் உரும்பேல் ஔவையார். காலை மாலை உலாவி நிதம் கவிமணி மீதுன் உரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு இது திருவள்ளுவர். காலை மாலை உலாவி நிதம் இது வந்து பார்த்திங்கன்னா கவிமணி. மீதுன் உரும்பேல் ஔவையார். திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார் திருமூலர். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு திருவள்ளுவர். ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம். ரோமானியருக்கும் தமிழருக்கும் இடையே நடந்த வணிக தொடர்பை உறுதிப்படுத்தும் அகழ்வாய்வு நடந்த இடம் அரிக்கமேடு. அரிக்கமேடு.
ஆரப்பாளையம், ராசபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்ந்து வழங்கிய மன்னர்கள். ஆரப்பாளையம், ராசபாளையம் என்று ஊர் பெயர்களுடன் பாளையத்தை சேர்ந்து வழங்கிய மன்னர்கள் நாயக்கர்கள். நாயக்கர்கள். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வீரமாமுனிவர் தமிழ் எழுத்துக்களின் எவ்வடிவத்தை திருத்தி எழுத்து சீர்திருத்தம் மேற்கொண்டார்? வரி வடிவம். வரி வடிவம். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். திராவிடர் என்ற சொல்லை இடைக்காலத்தில் முதன் முதலாக குறிப்பிட்டவர் குமரிலபட்டர். 45வது வினா. சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன. சமண மதத்தில் சில சிற்பங்கள் டேஸ் உடையனவாக காண கிடைக்கின்றன. அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். அளவுக்கு மீறிய உயரமும் பருமனும். பொறுத்துக கொடுத்துருக்காங்க. சிறுகதை அதனோட ஆசிரியர். சிறுகதை அதனோட ஆசிரியர். உண்மை சுடும் ஜெயகாந்தன். உண்மை சுடும் ஜெயகாந்தன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன். பாலை புறா சு சமுத்திரம். இரவின் அறுவடை புவியரசு. உண்மை சுடும் ஜெயகாந்தன், கலைக்க முடியாத ஒப்பனைகள் வண்ணதாசன், பாலை புறா சு சமுத்திரம், இரவின் அறுவடை புவியரசு. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் அப்துல் ரகுமான். தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் அப்துல் ரகுமான். வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது. வாணிதாசன் அவர்களுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது செவாலியர் விருது. திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்ட பெற்றவர் முடியரசன். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே. ராமலிங்கனார். நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் வே. ராமலிங்கனார். பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. பழமொழியில் விடுபட்ட சொற்களை நிறைவு செய்க. தண்ணீர் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும். தண்ணீர் வெந்நீரானாலும் நெருப்பை அணைக்கும். கார்த்திகை மாதம் டேஸ் கண்ட மாதிரி மேற்கொண்ட பழமொழியை நிறைவு செய்க. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி, இது பழமொழி. கார்த்திகை மாதம் பிறை கண்ட மாதிரி. 53வது வினா. கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். கடிந்த கடிந்தொரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பிழை தரும். இணைமோனையை கண்டறிக. இதில் கடிந்த கடிந்தொரார் எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, மோனைனா முதல் எழுத்து ஒன்றி வருவது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் சொல் இரண்டாம் சொல் வந்திருக்கு. இது வந்து இணை மோனைன்னு சொல்லுவாங்க. கடிந்த கடிந்தரார் இணை மோனை. அடுத்து எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் என திரைகங்கையின் மருங்கு தோன்றும் நகருறை வாழ்க்கையான். சிருங்கி பேரம் எதுகையினை கண்டறிக. சிருங்கி பேரம் என திரைகங்கையின் மருங்கு தோன்றும் நகருறை வாழ்க்கையான். இதில் சிருங்கி மருங்கு எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவதுன்னு சொல்லியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா அடி எதுகை வந்திருக்கு. சிருங்கி மருங்கு ரூ ரூ இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. இது வந்து அடி எதுகை. அடுத்து எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. எவ்வகை வாக்கியம் என அறிக. தென்னை மரத்துக்கு கிளைகள் இல்லை. இது வந்து செய்தி தொடர். இது வந்து செய்தி தொடர். 56வது வினா. எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். விடைக்கேற்ற வினா அமைக்க. இயற் சொல் என்பது யாது? இயற் சொல் என்பது யாது? எளிதில் பொருள் விளங்கும்படி அமைந்த சொற்கள் இயற் சொற்கள் எனப்படும். இதில் இயற் சொல் என்பது யாது? தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். விடைக்கேற்ற வினா அமைக்க. தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். இதற்கான வினா என்றும் இடும்பை தருவது எது? என்றும் இடும்பை தருவது எது? 58வது வினா. கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு எதிர்மறை வினையெச்சம். கலங்காது என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு எதிர்மறை வினையெச்சம். பொருத்துக. பொருட்பெயர் நாற்காலி புத்தகம். பொருட்பெயர் நாற்காலி புத்தகம். இடப்பெயர் வேலூர் நாமக்கல். காலப்பெயர் மாலை இரவு. சினைப்பெயர் முகம் கை. பொருட்பெயர் வந்து நாற்காலி புத்தகம். இடப்பெயர் வேலூர் நாமக்கல். காலப்பெயர் மாலை இரவு. சினைப்பெயர் முகம் கை. டகரவரிசை சொற்களை அகரவரிசையில் எழுதுக. இதில் தாவரிசை கொடுத்துருக்காங்க. அகரவரிசைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்? உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் கலந்து வந்திருந்தா, உயிர்மெய் எழுத்தும் உயிரெழுத்தும் கலந்து வந்திருந்தா உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும், உயிர்மெய் எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். இதில் உயிர்மெய் எழுத்துலேயே தா வரிசை கொடுத்துருக்காங்க. அப்போ நாம் என்ன பண்ணணும்? தா தா தீ தீ தூ தூ தே தே தை தோ தோ தவு வந்து வரிசை எழுதி வச்சுட்டு எது ஃபஸ்ட்டு வரும் செகண்ட் வரும்னு நம்ம போட்டுட்டு நம்ம எழுதணும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு கொஷினுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். தா தா முதல்ல தங்கம், அப்புறம் தாழ்பால், அப்புறம் தீ தீ திண்ணை, அப்புறம் தீ, அப்புறம் தீது, அப்புறம் துணை. டி தான் கரெக்டான ஆன்சர். சரியான அகர வரிசையை தேர்ந்தெடுக்க. உழவு ஏர் மண் மாடு. இதில் வந்து பாருங்கள், உயிரெழுத்தும் கொடுத்துருக்காங்க, உயிர்மெய் எழுத்தும் கொடுத்துருக்காங்க. உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து உழவு ஏர்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மண் மாடு கொடுத்துருக்காங்க. சி ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. அப்புறம் அடுத்து 62வது வினா. நட என்னும் வேர் சொல்லின் வினை முற்றை தேர்ந்தெடுக்க. நடந்தான். நட என்னும் வேர் சொல்லின் வினை முற்று நடந்தான்.
சான்றோர் பாலர் ஆப சாலர் சாலர் பாலர் ஆகுபவே இப்பாடலடிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. சான்றோர் பலர் ஆப சாலர் சாலர் பலர் ஆகுபவே புறநானூறு. பொருந்தா சொல்லை கண்டறிக மணிப்பூர். பொருந்தா சொல்லை கண்டறிக மணிப்பூர். இதில் மலையூர், காட்டூர், மருதூர் என்பதெல்லாம் என்ன அந்த இடத்தை சார்ந்து வரும். மணிப்பூர் என்பது இடத்தை சார்ந்த ஊரில், இது பொது பேர் மாதிரி வரும். ஓகேங்களா? வேர்ல்ட் விண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் சுழல் காற்று. வேர்ல்ட் விண்ட் என்ற ஆங்கில சொல்லுக்குரிய தமிழ்ச்சொல் சுழல் காற்று. பின்வரும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அல்லை. இது மல்லிகை குளத்தில் பூக்கும் மலர் அன்று ஒருமையில் கொடுத்துருக்காங்க. மரபு பிழையற்ற சொல்லை கண்டறிக. எருது எக்காலமிடும். எருது எக்காலமிடும் என்பதே சரியான மரபு. அங்கை சரியாக பிரிக்கும் முறை அகம் பிளஸ் கை. அகம் பிளஸ் கை. வழுவு சொல்லற்ற தொடர் எது? வலப்பக்க சுவரில் எழுதாதே. வழுவு சொல்லற்ற தொடர் வலப்பக்க சுவரில் எழுதாதே. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவலவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர். பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவிவலவ என சேக்கிழார் பெருமானை புகழ்ந்துரைத்தவர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். யான் பெற்ற இன்பம் பெறுக இவ்வையகம் என்று பாடியவர் திருமூலர். யான் பெற்ற இன்பம் பெருகுக இவ்வையகம் என்று பாடியவர் திருமூலர். அடுத்த வினா, நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாளாறு மாதமாய் குயவனை வேண்டி. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் நாளாறு மாதமாய் குயவனை வேண்டி என்று பாடலை பாடிய சித்தவர் கடுவெளி சித்தர் அவர்கள். கடுவெளி சித்தர் அவர்கள் வெட்டவெளியை இவர் கடவுளாக வழிபட்டவர் கடுவெளி சித்தர். சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர். சித்தர்களில் ஆதி சித்தர் திருமூலர். எழுதப்படாத பாடல் நாட்டுப்புற பாடல். எழுதப்படாத பாடல் நாட்டுப்புற பாடல். குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம். குறவஞ்சி என்பது சிற்றிலக்கியம். தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் மதுரை சொக்கநாதர். தமிழ் விடு தூது நூலின் பாட்டுடை தலைவன் மதுரை சொக்கநாதர். அடுத்த வினா, வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. வீரமாமுனிவர் இயற்றிய நூல் தேம்பாவணி. அடுத்த வினா, மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். மடலேறுதல் என்னும் துறையை பயன்படுத்திய ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார். அடுத்த வினா, தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் சூசை மாமுனிவர். அகநானூறு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானதுன்னா 1, 2, 4 சரி, 3 தவறானது. அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. இந்நூலினை நெடுந்தொகை என்றும் அழைப்பர். புலவர் பலரால் பாடப்பட்ட 400 பாடல்களை கொண்டது. 1, 2, 4 சரி.
கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராம அவதாரம். கம்பர் தாம் இயற்றிய நூலுக்கு இட்ட பெயர் ராம அவதாரம். கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் குகன். கம்பராமாயணத்தில் 1000 அம்பிக்கு நாயகன் என குறிப்பிடப்படுபவர் குகன். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் அடி வென்பதோர் ஆழியா அழகுடையான் என்று வர்ணித்தவர். மையோ மரகதமோ மறிகடலோ மழைமுகிலோ ஐயோ இவனடி வெண்பதோர் அழியா அழகுடையவன் என்று வர்ணித்தவர் கம்பர். கம்பர் ராமரை வர்ணித்திருப்பார். வர்ணித்த பாடலடிகள் தான் இது. அடுத்து 84வது வினா. பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் பாரதிதாசன். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகத்தை குறிப்பிடு. தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால். கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறைவில்லாதவன் என புகழ்ந்தவர் கோசலை. கம்பராமாயணத்தில் ராமனிடம் உன்னை விட பரதன் நல்லவன், நிறை குணத்தவன், குறையில்லாதவன் என புகழ்ந்தவர் கோசலை. ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்களமாக இருந்த இடம் கந்தகோட்டம். ராமலிங்க அடிகளாரது சிந்தனைகளின் ஊற்றுக்கோலமாக இருந்த இடம் கந்தகோட்டம். சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி. சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் முத்துலட்சுமி. சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயர் முத்துலட்சுமி.
தினையளவு போதா சிறு புல் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவரை காண்க. தினையளவு போதா சிறுபுள் நீர் என்னும் அறிவியல் அணுகுமுறை பாடலை இயற்றியவர் கபிலர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி இவ்வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் புறப்பொருள் வெண்பா மாலை. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி புறப்பொருள் வெண்பா மாலை. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஸ் என காணப்படுகிறது. மதிரை. தற்போது மதுரை என்று அழைக்கப்படும் ஊர் கல்வெட்டுகளில் டேஸ் என காணப்படுகிறது. மதிரை. உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை?
உலக தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம்.
சரியான விடையை தேர்ந்தெடு. கீழ்கண்டவற்றுள் உவேசா பற்றிய சரியான தொடர் 1 2 சரி. 1 2 சரி. உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். உவேசாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலை சுவடியை அச்சில் பதிப்பித்தவர். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலை சுவடியை அச்சில் பதிப்பித்தவர். சீவை தாமோதரனாரால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர். சீவை தாமோதரனாரால் திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டவர் பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞர். நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் எனும் நூலை எழுதியவர் பரிதிமாற் கலைஞர். நாடகம், அதன் விளக்கம், வகைகள், எழுதப்பட வேண்டிய முறைகள், நடிப்பிற்குரிய இலக்கணம், நடிப்பவர்களுக்குரிய இலக்கணம் ஆகியவற்றை கூறும் நாடகவியல் பரிதிமாற் கலைஞர். சிறுகதை ஆசிரியர்களையும் அவர்கள் எழுதிய சிறுகதைகளையும் பொறுத்துக. கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது. பீசா குப்புசாமி ஓர் ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது. பீசா குப்புசாமி ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சு சமுத்திரம் காகித உறவு. வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. கமலாலயன் உனக்கு படிக்க தெரியாது. பீசா குப்புசாமி ஒரு ஆரம்ப பள்ளி ஆசிரியரின் குறிப்புகள். சு சமுத்திரம் காகித உறவு. வண்ணதாசன் கலைக்க முடியாத ஒப்பனை. தேவ துந்துபி டேஸ் ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி தேவராட்டம். தேவ துந்துபி டேஸ் ஆட்டத்திற்குரிய இசைக்கருவி தேவராட்டம். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் ரா. ஆ. பத்மநாபன். பாரதியாரின் கடிதங்கள் என்னும் நூலை பதிப்பித்தவர் ரா. ஆ. பத்மநாபன். தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்தும் அறிஞர் மூவா. தலைமை உன்னை தேடிக்கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே என்று அறிவுறுத்துவது பார்த்திங்கன்னா நமக்கு மூவா அவர்கள். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட ஃபினிஷ் ஆகுது. 100 கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 2022 கேட்டேன் குரூப் 2 குரூப் 2Aக்குரிய தமிழ் ப்ரிலிம்ஸ் கொஷின். ஓகேங்களா? இந்த சீரியஸ் வரும் 2011லேருந்து ஸ்டில் 2022 வரைக்கும் எத்தனை கொஷின் பேப்பர் கேட்டிருக்காங்களோ அத்தனை கொஷின் பேப்பரோட குரூப் 2 குரூப் 2ஓட தமிழ் கொஷினும் ஜிஎஸ் கொஷினும் மேக்ஸ் கொஷினும் தனித்தனியாக கொடுப்பேன். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.